நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்ருத்தோ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர் இல்லாமல் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் சொர்ணாம்பிகி அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களை ஆவணி மாத ராசிப்பலன்கள் ஆவணி மாசம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாதத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வந்துடும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வருஷத்துல இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாசத்துக்கு என்ன சிறப்புனா ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுது ஒரு தனிப்பட்ட நபரோ அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் அல்லது அழியாக இருக்கலாம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் அல்ல ஒரு குடும்பம் கஷ்டப்படுது நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒரு பெரிய கௌரவமான குடும்பம் அதெல்லாம் கூட அவங்க எல்லாருமே கூட ஒரு சில நேரங்களில் சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க நம்ம நிறைய அனுபவத்தில் பார்க்குறோம் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க நல்லா பண்ணையாராக இருப்பாங்க நல்லா இருந்தது சாமி நல்லா போய்கிட்டு இருந்ததுங்க யோகமாக இருந்தது டெய்லியும் நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டுருந்தோம் கேன்டீனில் வச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கோம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வருமானம் இல்லை அப்படின்வாங்க அப்போ இதைப்போல நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ஆவணி ஆவணி புறந்தான் ஒன்று சரியாயிடும் அப்ப இன்னொன்னு எப்ப சொல்லுவாங்க சரியாயிடும் தான் சரியாகும் அப்படி இல்லாட்டி தைப்புறம் தான் சரியாயிடும்பா வழி பிறக்கும் அதே போலத்தான் ஆவணி வரகட்டண்டா ஆவணி மாசம் வந்து அவனுக்கு நல்லா இருக்கும்டா அப்படின்னு அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாதத்துக்குன்னா அதுதான் விஷயமே பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து இருந்து மீன வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான் சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் புரியுதுங்களா சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம் சூரியன் வந்து சிம்மத்துல இருப்பார் சிம்ம ராசிக்கு யாருக்கு சொந்தம் சூரியனுக்கு சொந்தம் அப்ப அவருடைய வீட்டில் அவர் ஆட்சி பலம் பெறுகின்ற போது இந்த உலகமே சிறப்பா இருக்கும் இந்த பிரபஞ்சமே சிறப்பா இருக்கும் விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்து உலகங்களும் சிறப்பாக இருக்கும் அப்ப அந்த அளவுக்கு சூரியன் சுபத்துவமாக ஆட்சி பலம் பெற்று இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போதும் நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது நாள் குறிப்பது இப்போ நிறைய பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம் ரெண்டரை லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க அது ஒரு ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தா அமையணும் நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியா அமையணும்னு நீங்கள் நினைக்கணும் அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம் சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம் அல்லது ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான கஷ்டப்பட்ட ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்பில் மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சம் பண்ணுறாங்க என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப வச்சு செய்யறாரு சாமி என்னால் முடியல நான் டிரான்ஸ்பர் வாங்கிக்கிறேன் ஒரேங்கிறேன் இப்போ நம்ம அங்கங்க பொங்கி அளராங்க நம்ம பார்க்குறோம் இந்த சூரியன் கேது தொடர்பு இந்த ஆவணி மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில் வரும் இது இன்னொன்று கூட சொல்லலாம் சூரியன் கேது கிரகண தோஷம் சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு ஊரில் பழமொழி சொல்லுவாங்க நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னு அது ராகு நிலாவை பாம்பு முழுங்குது குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம் அதே போல் இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம் அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த ஆவணி மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா அரசு அதிகாரிகள் அரசு பொறுப்பூடிய இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில் வரும் அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும் புரியுதா இப்போ நம்ம நிறைய அங்க நியூஸ்ல பார்க்குறோம் சோசியல் மீடியால பார்க்குறோம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம் அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில வந்து பொங்கிடுறாங்க அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு அதே போல கும்பத்திலே ராகு கண்ணீரே செவ்வாய் சுக்கரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும் முதல் திருமணங்கள் இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம் டாபிக்ஸ் தான் உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்கள்ல வாருங்கள் பார்க்கலாம் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி என்பர்களே ஆவணி மாதம் ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலும் மகர ராசி என்பர்களுக்கு சிறப்பாக உள்ளது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா மகரத்திற்கு ஏழாம் இடத்திலிருந்து சுக்ரன் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனும் புதனும் இணைந்து மகரத்தை பார்க்கிறார்கள் நான் பதிவின் தொடக்கத்தில் சொல்லியிருப்பேன் ஒரு சின்ன சின்ன கிரகத்தின் அசைவுகள் கூட பார்வைகள் கூட தொடர்பு கூட ஒரு ஜாதகனை அது அல்லது ஒரு ஜாதகியை வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உச்சத்தில் கொண்டு போய் அவனை உட்கார வச்சிடும் இது புதன் தானே இது சுக்கிரன் தானை தானேன்னு அவங்க சொன்னாலே இது அலட்சியம்னு அர்த்தம் அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே இந்த ஆவணி மாதம் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அஞ்சு பத்துக்குடைய சுக்கிரன் இப்போ அஞ்சாம் அதிபதின்னு சொன்னாலே அவர் டாப்பு அஞ்சு பத்து குடையோன் பூர்வ புண்ணியம் மற்றும் கர்மஸ்தானம் அதே போல பாக்யாதிபதி அப்ப அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற இரண்டு கிரகங்கள் இப்போ மகர ராசிக்கு இந்த ஆவணி மாசம் நல்லா இருக்கும் எப்படி சார் சொல்றீங்க உடனே கேள்வி வருதுல்ல மகர ராசிக்கு ஆவணி மாதம் சூப்பரா இருக்கும் எப்படி சொல்றீங்க சார் சார் அஞ்சாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்றிணைந்து எங்க ஏழாம் இடத்துல சம சப்தமமாக தன்னுடைய ஏழாவது பார்வையாக மகரத்தை பார்க்கிறார்கள் அவங்க அஞ்சு ஒன்பது அதிபதிகள் சேர்ந்திருந்தாலே போறோம் அவங்க சேர்ந்ததோடு மட்டும் இல்லாமல் மகரத்தை வேற பார்க்குறாங்க மகரத்தை வேற அவங்க பார்க்குறாங்க அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்னும் பல வருஷங்கள் அடுத்த பல ஆண்டுகளாகவும் உங்களுக்கு அமையிறதுக்கு அப்போ பல கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே குறிப்பாக கையில் இருக்கிற காசை எல்லாம் இழந்து நிறைய வச்சுருந்தேன் சாமி பத்து லட்ச ரூபா வச்சுருந்தேன் பத்து கோடி ரூபாய் வச்சுருந்தேன் சார் முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடி வச்சுருந்தவங்க கூட இன்னைக்கு கையில் ஒன்றும் இல்லாமல் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இதெல்லாம் மகர ராசிக்கு பொருந்தும் ஏண்ட்ட இருந்தது என் அம்மா சொல்லுவாங்க நான் ஒரு நகை வச்சுருந்தேன் மது கொடுத்துட்டா மருமக வச்சிருந்தா அதையும் கொடுத்துட்டா அம்மா கொஞ்சம் வச்சுருந்தா சாமி அதையும் போட்டான் எல்லாத்தையும் போட்டு தொழில் நஷ்டம் இன்னைக்கு வேலைக்கு போய் கடன் அடைக்கிறாங்க இதெல்லாம் மகர ராசி தான் தன் கையில் இருக்கக்கூடிய சேமிப்புகள் பக்கத்து பாக்கெட்ல இருக்கிறது இந்த பாக்கெட்டில் இருக்கிறது ஏற்ற மாதிரி உள்ளது எல்லாத்தையும் வாங்கி தொழிலில் போட்டு பிஸ்னஸ் எனக்கு சரியாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லி அதை நடத்த முடியாம சேமிப்புகள் எல்லாம் வீண் விரயங்களாகி வெளியில வந்து வேலைக்கு போய் இந்த கடனை அடைச்சிக்கிட்டு இருப்பாங்க நகையை மூட்கணும் அப்ப இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி என்பர்களே இந்த ஆவணி மாதம் ஏதோ ஒரு நல்லது நடக்க போது இப்போ உங்களுடைய நஷ்ட தொகை எனக்கு ஐம்பது லட்சம் வரணும் எனக்கு ஒரு கோடி ரூபாய் வரணும் அப்ப அந்த மாதிரி எல்லாம் கஷ்டங்களை சொல்லக்கூடிய மகர ராசி என்பர்களே உங்களுடைய சேமிப்பு என்ன ஆச்சு உங்களுடைய வருமானம் என்ன ஆச்சு இதெல்லாம் கூட என்னால் புரிஞ்சிக்க முடியும் நகர நிறைய மகர ராசி என்பர்கள் பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் குடும்ப பெண்கள் அப்ப மகர ராசி என்பர்களே சுக்கரனும் புதனும் இணைந்து அஞ்சு ஒன்பதுக்குடியவர்கள் இணைவதால் அவங்க சம சப்தமமாக ஏழாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த மாதம் ஆவணி மாதம் மகர ராசிக்கு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கடன் கொடுத்தவங்க வந்து மிரட்டுறாங்க சாமி கடன் கொடுத்தவங்க அதிகாரம் பண்றாங்க வந்து மிரட்டிட்டு போறாங்க அந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இது சார்ந்த வம்பு வழக்குள்ேட்டடா பிஸ்னஸ் ரிலேட்டடா டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் சம்திங் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கோர்ட்டு கேஸு போலீஸ் கேஸு வம்பு வழக்குகள் இவையெல்லாம் கூட இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு அதே போல இடப்பிரச்சனைகள் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இடப்பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இவையெல்லாம் கூட இருக்குமே ஆனால் அவையும் சரியாகும் அப்ப மகர ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் சமசப்தமம் அஞ்சு ஒன்பது கூடிய சமசத்தம பார்வை கிடைக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக அமைகிறது கவலை வேண்டாம் அந்த கவலை எனக்கு நீங்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வராகி